எனக்கும் அவன்கிட்ட பேசணும் போலதான் இருந்துச்சு. நான் அவனை பார்த்து, என்ன பிரகாஷ் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டேன். தலைய மட்டும் ஆட்டிட்டு வரேன்ட்டு அப்படியே போயிட்டான். அவனால அந்த அவமானத்தை மறக்கவே முடியல போல, பாவம். நான் தான் ஆர்வ கோளாறுல போயிட்டு கிளாஸ் டீச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். நான் தான் அப்படின்னா அந்த டீச்சர் நல்ல மெச்சூர்டான ஆள் தானே, சும்மா அவனை கூப்பிட்டு கண்டிச்சு விட்டுருக்கலாம்ல. அதை விட்டுட்டு எல்லார் முன்னாடியும் முட்டி போட வச்சு, ஐயோ இப்போ நினைச்சா கூட எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் ஆகுதுக்கா.
நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ஆனா அவன் அங்க ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையான்னு பாட்டு பாடிட்டு இருப்பான் நல்லா.
ஐயோ நல்லா இருக்கு.
ஏய், நாளைக்கு அவன் யோசிச்சு திரும்ப ஒரு லெட்டர் எடுத்துட்டு வந்து நின்னா என்ன பண்ணுவ?
அக்கா என்னக்கா நீ?
ஏய், நிஜமா அவன் அப்படி வந்து நின்னா என்ன பண்ணுவ? ஆமா, அன்னைக்கு டீச்சர் கிட்ட கொண்டு போய் கொடுத்த மாதிரி இப்போ உன் வீட்டுக்காரர் கிட்ட கொடுப்பியா?
அக்கா உன்ன என்னக்கா நீ என்ன
ஏய், என்ன காவேரி வேண்டாம்.
சும்மாவே இருக்க மாட்டியா? என்ன பேச்சு பேசுற?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீட்ல சிரிப்பு சத்தம் கேக்குது. அவங்க அக்கா தங்கச்சிங்க நாலு பேரும் இப்படிதான் ரூம்குள்ள ஒன்னா படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பேசுறாங்கன்னே தெரியாது, சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அன்றில் பறவை மாதிரி தான், ஒருத்தர் ஒருத்தர் பிரியவே மாட்டாங்க. ஆனா இப்படி இருந்தவங்க தான் என்னால சண்டை போட்டு பிரியற மாதிரி ஆயிடுச்சு.
அட விடுங்க பிரதர், அதான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கல்ல.
ம். நான் போயிட்டு காவேரி வர சொல்லவா?
இல்லை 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 இல்லை, அவங்க பேசிட்டு இருக்கட்டும், நான் போய் படுக்கிறேன். நீங்கள்?
இன்னொரு ரூம் இருக்கு, நான் அங்க போய் படுத்துக்கிறேன். இல்ல நான் அப்படியே ஹாலில் கூட படுத்துப்பேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போங்க, டைம் ஆயிடுச்சு, படுத்து தூங்குங்க.
ம், ஓகே பிரதர், குட் நைட்.
ம், குட் நைட்.
காலைல பார்ப்போம்.
ம்.